எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்குங்க? மாதத்துடைய முதல் பகுதியில் ராசிக்கு 6ஆம் இடத்துல செவ்வாய், 12ஆம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருப்பாருங்க. இந்த சனி செவ்வாய் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறது கொஞ்சம் சிறப்பு கிடையாது அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ இந்த மாதத்துடைய முதல் பகுதியை விட இரண்டாவது பகுதி உங்களுக்கு நல்லா இருக்கும். என்னன்னா, முதல் பகுதியில சூரியன் வலுவா இருப்பார். இரண்டாவது பகுதியில ராசிநாதன் சொல்லப்படக்கூடிய செவ்வாய் வந்து வலுவு பெற்று ராசியை பார்ப்பாருங்க. பிளஸ் அஸ்வினியுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா கேது தான். அப்ப கேதுவின் நிலை அப்படின்னு பார்க்கும்போது 5ஆம் இடத்துல சூரியனும் கேதுவும் புதனும் சேர்க்கை பெற்றிருக்கிறது. நல்ல ஒரு சிறப்பான ஒரு அமைப்பா அப்படி பார்க்கப்படுது. அப்போ இந்த மாற்றிய முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள், உடல் உபாதைகள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கொடுக்குங்க, செலவுகளை கொஞ்சம் கொடுக்குங்க. அதை மட்டும் கொஞ்சம் நீங்க பார்த்துக்கணும். ரெண்டாவது, 5ஆம் இடத்துல சூரியன் புதன் கேதுனுடைய ஆதிக்கங்கள் இருக்கிறது. அரசு சார்ந்த வழியில ஆதாயங்களை உண்டு பண்ணி கொடுக்கும், வருமானத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். திருமணமான பெண்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இன்னும் வந்து குழந்தை பாக்கியம் யாருக்கெல்லாம் கிடைக்காம இருக்கோ, ட்ரீட்மெண்ட் ஏதாவது நீங்க எடுக்கிற மாதிரி இருக்கீங்களோ அவங்களுக்காக இந்த காலகட்டம் நல்ல ஒரு புத்திர பிராப்தி சார்ந்த விஷயங்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ரெண்டாவது, ராசிக்கு 4ஆம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்து இருக்கிறதுனால சொந்தமா ஒரு வீடு, மனை, வாகனம் இது போன்ற விஷயங்கள் வாங்குறது விற்கிறது நல்லா இருக்கும். சரிங்களா? குறிப்பா வீடு கட்டுறதுக்கு ஒரு உகந்த ஒரு காலகட்டமா இருக்கும். அல்லது அதற்கான முயற்சிகள், அதற்கான பணத்தை வந்து சேமித்து வைக்கிறது, ரெடி பண்றது, இதெல்லாம் தாராளமா நீங்க செய்யலாம். அதே போல மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்புல நல்ல ஒரு என்ன சொல்றது, கெட்டிக்காரத்தனமா நல்ல ஒரு முயற்சி எடுப்பீங்க, சுறுசுறுப்பா இருப்பீங்க. அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கே முடிச்சிருவீங்க, நல்ல இன்வால்மெண்ட்டோட படிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த இயல், இசை, நடனம் சார்ந்த விஷயங்களையும் ஆர்வத்தையும் இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காலகட்டங்கள் புதுசா சில விஷயங்களை கத்துக்கணும், ஏதாச்சும் நம்ம திறமையை நம்ம வளர்த்துக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தை, அதாவது ஒரு கலை ஆர்வத்தை இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ரெண்டாவது, இந்த மாற்று இரண்டாவது பகுதியில ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு செவ்வாய் வருவாருங்க. இது நாள் வரைக்கும் சனி பார்வையில ஒரு விதமான ஒரு பலம் இழந்த தன்மையில 6ஆம் இடத்துல மறைவு பெற்ற அமைப்புல இருந்த செவ்வாய் இப்ப வந்து சனி பார்வையை விட்டு விலகி 7ஆம் இடத்துக்கு வந்து ராசியை பார்க்கறது உங்களுக்கு ஒரு புது பலம் கிடைச்ச மாதிரி இருக்கும், புத்துணர்ச்சி கிடைச்ச மாதிரி இருக்கும். எந்த சூழ்நிலையிலையும் தளராமல் உங்களுடைய முழு திறமையை பயன்படுத்தி பிரச்சனைகளை சமாளித்து முன்னுக்கு வருகின்ற தன்மை இந்த காலகட்டங்கள் கொடுக்குங்க. ரெண்டாவது, 6ஆம் இடத்துல புதன் உச்சம் பெறுவார் இந்த மாதத்து இரண்டாவது பகுதியில, சரிங்களா? பிளஸ் சூரியனும் கூட சேர்ந்து சனி பார்வை வாங்கியிருப்பார். அப்போ பிரச்சனைகள் கண்டிப்பாக உண்டுங்க, சரிங்களா? குறிப்பா கடன் சார்ந்த விஷயங்கள், பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை, தொல்லைகளை கண்டிப்பாக இந்த புதன் கொடுப்பார். ஏன்னா மேஷத்தை பொறுத்த வரைக்கும் புதன் வந்து வலுக்கவே கூடாது. புதன் எப்பெல்லாம் வலுக்கிறாரோ அப்பெல்லாம் பிரச்சனை வரும். அப்போ இங்க பிரச்சனையை சமாளிப்பீங்களா சமாளிக்க மாட்டீங்களா? கண்டிப்பா சமாளிப்பீங்க. செவ்வாய் வலுத்து ராசியை பார்க்கும்போது எத்தகைய கஷ்டங்கள் வந்தாலும் அதை சமாளித்து ஜெயிச்சு காமிப்பீங்க. ரெண்டாவது, குலதெய்வ வழிபாடு அதிகமா மேஷம் அஸ்வினியில பிறந்தவங்க இந்த மாதத்தை நீங்க தெளிவா எடுத்துக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன், சரிங்களா? ஏன்னா 5ல கேது இருக்காருங்க. கேது 5ஆம் இடத்துல இருக்கும்போது ஒண்ணு குலதெய்வ வழிபாடு பண்ணணும், அல்லது விநாயகர் வழிபாடு அதிகமா நீங்க வாழ்க்கையில எடுத்துக்கணுங்க. ஸோ இது ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒண்ணு நீங்க வந்து அதிகமா நீங்க வந்து உங்களோட ஆட்குள்ள, அதாவது உங்களை வந்து நீங்க அதுல வந்து இன்வால்மெண்ட் பண்ணிக்கும் போது இந்த காலகட்டங்கள் நிச்சயமாக கஷ்டங்கள்ல இருந்து உங்களை விலக்கி கொண்டு வரும். அது மட்டும் இல்லாம பிரச்சனைகள் சரியாகும், ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள், அதனால இருந்து வந்த மருத்துவ செலவுகள் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக குறையும். ரெண்டாவது, முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா வீண் செலவுகளை குறைச்சிக்குங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை பெரும்பாலும் தவிர்க்கிறது சிறப்பாக இருக்கும். கடனும் வாங்காதீங்க, கடனும் கொடுக்காதீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் கையில காசு இருக்கா பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன், சரிங்களா? பட் இருந்தாலும் இந்த மாதிரி இரண்டாவது பகுதி முதல் பகுதியை விட இரண்டாவது பகுதி நல்லா இருக்கும். ஓரளவுக்கு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில உண்டு, ஏற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. அது மட்டும் இல்லாம இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் 2 நபர் நல்ல ஒரு ஆதாயங்கள் காத்துட்டு இருக்கு. அதுல ஒண்ணு உங்களுடைய மனைவி அல்லது கணவன், சரிங்களா? வாழ்க்கை துணையார் மூலமாக நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா சுக்கிரன் நல்லா இருக்கார் இந்த மாதம் முழுக்கவே ஆல்மோஸ்ட். ரெண்டாவது, குரு பகவான் ராசிக்கு பாக்கியத்தை பார்க்கிறாருங்க. ராசிநாதன் ராசிக்கு 7ஆம் இடத்துல அமர்ந்து ராசியை பார்க்கிறாரு. அப்ப தந்தை அப்புறம் உங்க மேல நீங்க நம்பிக்கை வைங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் மனைவி அல்லது கணவன், ரெண்டாவது தந்தை, தந்தை சம்பந்தப்பட்ட உறவுகள் சார்ந்த வழியில முன்னேற்றங்கள் ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டு, உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். கடைசியாகவும் பார்த்தீங்கன்னா உங்க மேல நீங்க நம்பிக்கை வைங்கன்னா, ராசிநாதன் செவ்வாய் வலுத்து ராசியை பார்க்கும்போது நீங்க உங்களை நம்பினீங்கன்னா கண்டிப்பா வாழ்க்கையில உங்களால முன்னுக்கு வர முடியும், ஜெயிக்க முடியும், பிரச்சனைகளை சமாளிக்கவும் முடியும் அப்படின்னு நான் சொல்லுவேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.